Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். பெருநெஞ்சன் வழக்கை குழவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நீங்கள் என்னை நம்பும் பொழுது நான் உங்களை செழிக்க வைப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? யாரெல்லாம் இயேசுவை முழுமையாய் நம்புகிறார்களோ, இயேசுவை முழுமையாய் சார்ந்திருக்கிறார்களோ, இயேசுவை மட்டுமே தன்னுடைய குடும்பத்திற்கு, தம்முடைய வாழ்க்கைக்கு, தன்னுடைய எதிர்காலத்திற்கு, எல்லா காரியங்களுக்கும் இயேசுவை மாத்திரம் சார்ந்திருக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் இன்றைக்கும் செழித்தோங்க செய்ய வல்லமையுள்ளவராயிருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஆண்டவரை தவிர வேற ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, ஒரு பெரிய செழிப்பை வேற யாரும் இந்த பூமியிலே தர முடியாது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நீங்களும் நானும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும், செழிப்பாய் இருக்க வேண்டும், பெருக்கத்தின் நன்மைகளை அனுபவிக்க வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. நீங்களும் நானும் அனுபவிக்கிற இந்த தரித்திரங்களும் இந்த சாபங்களும் நம்மை விட்டு நீங்க வேண்டும் என்கிற ஒரே ஒரு மேலான திட்டத்திற்காக என் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சாபமானார் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். என்னுடைய தரித்திரத்தை மாற்றி போடுவதற்கு, என்னுடைய ஏழ்மையை மாற்றி போடுவதற்கு இயேசு சிலுவையிலே எனக்காய் சகல காரியத்தையும் செய்து தீர்த்து விட்டார் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் அவர் உங்களை செழித்தோங்க செய்ய போகிறார். நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். தேவனிடத்திலிருந்து வருகிற ஒரு செழிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். ஆண்டவரை நம்பின ஆபிரகாம் ஆண்டவர் அவனை கூப்பிட்டார், நான் காண்பிக்கும் தேசத்திற்கு போ. ஒரு வார்த்தை ஏன்னு கேட்கல, எல்லாவற்றையும் விட்டுட்டு போனான். தகப்பன் வீடு, தாய் வீடு எல்லாத்தையும் தூக்கி உதறி தள்ளிவிட்டு ஆண்டவர் காண்பிக்கிற தேசத்திற்கு புறப்பட்டு போனான். கர்த்தரை மாத்திரம் நம்பினான். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம ஷிஃப்ட் ஆகிறோம் அப்படின்னா சோத்திரம் எத்தனை ஆராய்ச்சி பண்ணுவோம். ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டை நம்ம காலி பண்ணணும் அப்படின்னாலே அந்த வீட்டுல தண்ணி இருக்குதா, அந்த வீடு எப்படி வசதி, பல கேள்விகள் கேட்டுட்டு தான் நம்ம அங்க போவோம். ஆனா ஆபிரகாம் எந்த ஒரு கேள்வியும் கேட்கல. எங்க போ சொல்ல போறான்னு தெரியல, எல்லாரையும் விட்டுட்டு வாங்குறாரு. ஒரு கேள்வி கேட்கல. கர்த்தரை முழுவதுமாய் நம்பினான். அவன் தேவனை சார்ந்து கொண்டு நம்பினபடியினால் கர்த்தர் அவனை செழிக்கச் செய்தான். எத்தனை அந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? அவன் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வாதமாய் பெருக ஆரம்பித்தது. நடந்து திரி அப்படின்னார். மேற்கிலையும் கிழக்கிலையும் சோத்திரம் நடந்து திரி, உன் கண்களை ஏறெடுத்து பார். ஆண்டவர் செய்ய சொன்ன அந்த ரெண்டு காரியம் தான், நீ அதை செய். அவன் நம்பினான். குழந்தை இல்ல, ஸ்தோத்திரம், அவன் சரீரம் செத்து போயிடுச்சு, ஆராளுடைய கற்பமும் செத்து போயிடுச்சு. ஆனால் ஆண்டவர் சொன்னார், நீ நடந்து திரி, நீ வானத்தை அண்ணாந்து பார், நீ பார்க்கிறதெல்லாம் உனக்கு சொந்தமாய் தருவேன், நீ பார்க்கிறதெல்லாம் உன் சந்ததியாய் பெருகும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினார். அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு அவன் நடந்தான். விசுவாசத்தோடு அவரை நம்பி வானத்தை பார்த்தான், நட்சத்திரங்களை பார்த்தான். கர்த்தர் அதை நீதியா எண்ணினார், அவனை செழிப்புக்கு நேரே நடத்தினார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும், நிறைய டிசப்பாயின்மெண்ட்ல இருக்கிறீங்களா, நிறைய கடன் பிரச்சனையில இருக்கிறீங்களா, ஸ்தோத்திரம், நிறைய வறண்டு போன காய்ந்து போன நிலைமையில இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை செழிப்புள்ளவர்களாய் மாற்றுவேன். நீங்கள் விரும்புகிற, நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தில் அவரால் உண்டாகிற ஒரு செழிப்பு வரப்போகிறது. ஓ பிரைஸ் காட். பைபிள்ல வாசிக்கிறோம், அவருடைய அவருடைய அந்த ஆஸ்தியை தாங்க கூடாமல் இருந்தது. ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த அந்த மேன்மை, அந்த செழிப்பு, ஸ்தோத்திரம், தாங்க முடியாத அளவுக்கு இருந்துச்சான். இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட ஒரு செழிப்பை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ஏதோ பழைய ஏற்பாட்டு புதிய அப்படி அல்ல, இயேசு கிறிஸ்து அப்படின்னாலே செழிப்பை தருகிறவர், ஆசீர்வதிக்கிற தேவன். ஸ்தோத்திரம். புதிய ஏற்பாட்டுல பேதுரு வலையை போட்டவுடனே ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படலை. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி ஆண்டவரை சார்ந்து கொண்டு அவன் வலையை போட்டான். வலை கிழியத்தக்கதாய், இரண்டு படகுகள் நிரம்பத்தக்கதாய் ஆசீர்வாதங்களை செழிப்பை கர்த்தர் தந்தார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் உங்கள் கையின் பிரயாசத்துல, உங்க குடும்ப வாழ்க்கையில, உங்க பொருளாதாரத்துல இதுவரை வறட்சியை பார்க்கிறீங்களா, குறைவை பார்க்கிறீங்களா? அப்பா சொல்லுகிறார், நான் உங்களுக்கு செழிப்பை தரப்போகிறேன். ஹல்லேலூயா. நதியோரத்தில் நாட்டப்பட்ட சந்தன மரத்தில் எவ்வளவு செழிப்பு இருக்குமோ. ஹல்லேலூயா.
நதியோரத்துல ஆறுகள் அண்டையிலே நாட்டப்பட்ட மரங்கள் எப்படி இருக்குமோ அப்படி நான் உன்னை வளர்ப்பேன், நான் அப்படி உன்னை செழிப்பாய் மாற்றுவேன். இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை. இந்த வார்த்தையை நம்புங்கள். ஹல்லேலூயா. நீங்கள் செழிப்பீர்கள், நிச்சயம் செழிப்பீர்கள். அந்த வார்த்தை அப்படியே நம்புங்கள். ஆண்டவரே, நதியோரத்தில் நாட்டப்பட்ட சந்தன மரங்களாய் கர்த்தர் எங்களை செழித்தோங்க செய்வீராக. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது இந்த வார்த்தையின் வல்லமை அநேகருடைய வாழ்க்கையில் ஒரு செழிப்பை நோக்கி கொண்டு போக போகிறது. ஹல்லேலூயா. உங்கள் காய்ந்து போன வறண்டு போன சகல காரியங்களையும் கர்த்தர் மாற்றப் போகிறார். நீங்கள் அவரால் வருகிற செழிப்பை பார்க்க போகிறீர்கள். உங்க சரீரத்துல ஒரு செழிப்பு உண்டாகும். ஹல்லேலூயா. உங்க இருதயத்துல ஒரு செழிப்பு உண்டாகும். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு செழிப்பை கர்த்தர் தருவார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். உங்க குடும்ப வாழ்க்கையில, உங்க குடும்ப உறவுகள்ல, உங்க கையின் பிரயாசத்துல, உங்க பிசினஸ்ல இதுவரை பார்க்காத ஸ்தோத்திரம் நதியோரத்தில் நாட்டப்பட்ட ஒரு செழிப்பை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, அவரை முழுமையாய் நம்பணும், முழுமையாய் அவரை சார்ந்து கொள்ளணும், அவருடைய வார்த்தையை வாக்குத்தத்தங்களை முழுமையாய் பிடித்துக் கொள்ளணும். செய்து பாருங்கள், அவருடைய செழிப்பை முழுவதுமாய் அனுபவிப்பீர்கள். கண்களை மூடி செபியுங்கள். Praise God in Jesus name. இயேசுவின் நாமத்தினாலே என் ஜனங்களை செழித்தோங்க செய்வீராக. அந்த வறட்சி மாறட்டும். அந்த வறண்டு போன நிலைமை இயேசுவின் நாமத்தினால அவர்களை விட்டு எடுக்கப்பட்டு போவதாக. என் ஜனங்களுக்கு அந்த செழிப்பின் மகிமையை அவர்கள் பார்ப்பார்களாக. அந்த மகிமை இப்பொழுது இறங்கி வரப்போகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். பெரிய மாற்றங்களை தார். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதா. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். நிச்சயம் செழிப்பை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. God bless you.